கோதுமை மாவும் ஒரு கரண்டி தேனும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம இதை செஞ்சுட்டோமேன்னு எப்போவுமே ஃபீல் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக இன்னும் செய்யணும் அப்படின்னா தோணும். இப்போ நம்ம இதை ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கப்பில் அரை கப் அளவு பால் எடுத்து வச்சுக்கிறேன். பால் லைட்டாக வெது வெதுப்பான சூட்டோடு இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுத்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுன்னா ஈஸ்ட் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவேட் ஆகி கிடைக்காது. அதனால தான் நம்ம வந்து பால் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். லைட்டாக வெத வெதப்பான சூட்டோடு இருந்துச்சுன்னா வெறும் ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த ஈஸ்ட் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நாம் இதை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே நுர தள்ளி இருக்கும். அதுக்கப்புறமா நாம் இதை இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியதை அப்படியே நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. இது கூட நாம் இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். நாம் ஈஸ்ட்டு குட்டியோண்டு ஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூனுக்கு எடுத்தோம். அதே மாதிரி தான் நம்ம கோதுமை மாவு எடுக்கும்போதும் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கரண்டி அளவு தேன் எடுத்துக்கலாம். இப்போது இந்த தேனை நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட தேன் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக சாதாரணமாக வெது வெதுப்பான தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. அப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம தேன் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் நமக்கு இதில் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதில் பால் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். பத்தாததுக்கு நம்ம இதில் தேனும் ஊற்றிருக்கிறோம், அதுவும் கொஞ்சம் தண்ணி தண்ணியோடு இருக்கும். அதனால் முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி ரொம்ப கூலிங்காக இல்லாமல் லைட்டாக வெத வெதப்பான சூட்டோடு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருந்தோம். அதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இந்த மாவில் நம்ம தண்ணி சேர்த்து பிசையும் போது முதல்ல கை லைட்டாக ஒட்டுற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டாமலே வந்துடுங்க. மாவு லைட்டாக இதே மாதிரி கையில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா மாவை அப்படியே தரையில் எடுத்து வச்சு இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டோம்னா இன்னும் மாவு நல்லா சாஃப்டாகி கிடைக்கும். உங்கள்கிட்ட கட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டையில் கூட வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம், அல்லது சுத்தமான இடத்துல இதே போல் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம தேய்க்கும் போது மாவு ரொம்ப சாஃப்டாகிடும், செய்யும் போதும் நல்லா வரும். அதுக்காக தான் நம்ம இதே மாதிரி இதை தேய்ச்சி எடுத்துக்கிறோம். ஜஸ்ட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை இதே போல் தேய்ச்சி விட்டு அதை பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே இந்த பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம், அல்லது ஸ்மெல் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் எண்ணெயோ அல்லது வேறு ஏதாவது ஸ்மெல் இல்லாத எண்ணெயை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நார்மலாக நம்ம செக்கெண்ணெய் எல்லாம் சேர்த்தோன்னா அதில் லைட்டாக ஸ்மெல் இருக்கும். அந்த எண்ணெய் நம்ம இதில் சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போதும் அதில் அந்த ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம ஸ்மெல் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்க்க சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பட்டர் சேர்த்தாலும் ஓகே தான். இப்போ மேலே லைட்டாக இதே போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இது நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டு வச்சோம்னா இது நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்தும் டபுள் மடங்கு இது நல்லாவே உப்பி வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா உப்பி வரணும். ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டாலே போதும். இப்போ நம்ம இதே போல் அமுக்கி விட்டோம்னா நல்லாவே தெரியுது. இந்த ஏர் பில்ஸ் உள்ளே இருக்கிறது நல்லா தெரியணும். இப்படி இருந்தால் தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மறுபடியும் நம்ம இதே மாதிரி நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ ஒன்றோட ஒன்று ஒரு முறை இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். லைட்டாக கீழே எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எந்த தரையிலையோ அல்லது கட்டையிலையோ நீங்கள் இதை எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல கீழே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை இதே போல் பரத்தி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக பரத்தி எடுத்ததுக்கப்புறமா இதை நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக இதே போல் ரெண்டு பகுதியாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பகுதியை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இன்னொரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். கை வச்சு இதே போல் தேய்ச்சி விட்டால் போதும். நம்ம கட்டையெல்லாம் வச்சு தேய்க்க வேண்டாம். கட்டை வச்சு தேய்ச்சோன்னா அதில் ஒட்டியும் பிடிக்கும். அதனால் கை வச்சு லைட்டாக இதே போல் தேய்ச்சி விட்டாவே அழகாக வந்துடும். இப்போ இதே போல் மாவை நல்லா பரத்தி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம இதே போல் சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுருட்டும் போது மாவை நல்லா டைட்டாக சுருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நம்ம சுருட்டி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக நம்ம சுருட்டி எடுத்துட்டோம். இப்போ மாவு ஃபுல்லாக சுருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு மொனை இருக்கு இல்லைங்களா, அந்த மொனையை இதே போல் மாவு கூட ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா அது மட்டும் நமக்கு தனியாக நிற்கும். அதனால் இந்த மாவு கூட நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம ஒட்டி விட வேண்டியதுதான். ரெண்டு சைடு இருக்கக்கூடியதை மடித்து உள் சைடாக விட்டுருக்குறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அஞ்சு சொட்டுக்கு ஏதாவது சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக இதே போல் எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதம்பு மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கோதுமை மாவு லைட்டாக இதே போல் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். உங்ககிட்ட ஏதாவது ட்ரே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட வச்சு செஞ்சுக்கலாங்க. அல்லது ட்ரேயே இல்லை அப்படின்னா சாதாரணமாக சிம்பிளாக ஒரு பிளேட் எடுத்து இதே போல் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதுக்கு மேலே வச்சு விட்டுக்கலாம். இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படி மூடி போட்டு விட்டாவே லைட்டாக உப்பி வர ஆரம்பிச்சிடும். நம்ம வச்சுருந்த மாவை விட லைட்டாக உப்பி வந்திருக்கு, நமக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷர் குக்கரில் மண் போட்டுக்கோங்க. ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் நான் இன்றைக்கி மண் கொஞ்சம் கல் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிக்கணும். இந்த கல் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படி அந்த பிளேட்டோட தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதில் நாம் விசில் போட வேண்டாம்.
இதை நம்ம மூடி போட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வைக்கணும். நான் பாதி மட்டும் மாவை தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். அவனில் தான் இதை வேக வச்சேன். அவனில் வெந்து வர்றதுக்கு நமக்கு ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். இப்போ அவனில் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கோதுமை மாவில் செய்யக்கூடிய ஒரு ப்ரெட்டு தான் நாம் இப்போ செஞ்சுருக்கிறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கடையில் நம்ம வாங்க போனால் ப்ரெட்டு மைதா மாவில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. நாம் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கோதுமை மாவுலேயே செஞ்சுருக்கிறோம். நல்ல ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இதை நம்ம செஞ்சு ரொம்ப நாளுக்கு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் நிறையவே செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்படியே இருக்கும். சாப்பிடும்போது லைட்டாக இட்லி தட்டில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது கூட ஜாம் அப்ளை பண்ணியும் சாப்பிட்லாம், அல்லது நீங்கள் இதே மாதிரி பாலில் முக்கியும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. குக்கரில் செய்யும்போது நம்ம அவனில் செஞ்சுருக்கிற மாதிரி மேலே நல்ல கலராக வராது, ஆனால் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். நல்லா வெந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதே மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். கத்தியில் கொஞ்சமும் ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னா நல்லா வெந்திருக்கிற மாதிரி அர்த்தம். வெளியில் நமக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும் உள்ளே. இது இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். உங்கள்கிட்ட அவன் இருந்ததுன்னா நீங்கள் அவனில் கூட வச்சு செய்யலாம். அவன் இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் ப்ரெஷர் குக்கரோ கடாயோ யூஸ் பண்ணி கூட ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாம். வெளியில் நமக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இல்லாட்டாலும் வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அடிக்கடி கடையில் போய் மைதா மாவில் செஞ்சுருக்கக்கூடிய ப்ரெட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வீட்லேயே செஞ்சுக்கலாம். கடையில் நம்ம வாங்கி கொடுக்கும்போது குழந்தைங்க ப்ரெட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவு ப்ரெட்டும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் நிறையவே செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. காலையில் டிஃபனுக்கு கூட சட்டுன்னு எடுத்து இந்த மாதிரி பால் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சாப்பிடும்போது லைட்டாக இட்லி தட்டில் வச்சு சூடு பண்ணலாம், அல்லது நீங்கள் தோசை தவாவில் வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் அவன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடாய் இருக்கும். கடாயோ ப்ரெஷர் குக்கரோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய தேனும் அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.